அன்புராஜன் ப்ரோ, மனோஜ் ப்ரோ, நீங்கள் பரவாயில்ல. உங்கள் பாட்டியாவது வீட்டுக்காரி வரலையான்னு தான் கேட்டா. என்னெல்லாம் உங்கள் பசங்க என்ன படிக்கிறாங்க, என்ன பண்ணிகிட்டே இருக்காங்கன்னு கேட்குறாங்க தெரியுமா? அது சும்மா நீங்கள் ஃபீல் பண்ணணுன்னு தான் பேசுகிறாங்க. அதெல்லாம் கண்டுக்காதீங்க மனோஜ் ப்ரோ. நாற்பதுனா கூட ஓகே அக்கா. நாற்பதுனா கூட ஓகேவா? அப்போ எத்தனை வயசாகுது? அதுக்கு மேலே ஆச்சுன்னா இப்போ கண்டிப்பாக கேட்க தான் செய்வாங்க. மனோஜ் ப்ரோ வருத்தம் அன்பு ப்ரோ. ம் எப்படி கேட்குறாங்க பாருங்க. ஷோ, மக்கள் சும்மாவே இருக்க மாட்டாங்க போல. நீங்கள் பரவாயில்ல, உங்கள் பசங்க என்ன படிக்கிறாங்க, என்ன அதாவது கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்கறது தான் அப்படி சிம்பாலிக்காக கேட்குறாங்கப்பா. ஷோ, இதுக்கெல்லாம் நம்ம சிரிச்சுக்கணும், கண்டுக்கவே கூடாது. எதுக்கு ஃபீல் பண்ணுறீங்க அன்புராஜன் ப்ரோ? ஷப்பா, இந்த மக்கள் வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டாங்க போல. அது இல்லைனாலும் நமக்கு பொழுது போகாதுல்ல. அன்புராஜன் ப்ரோ, என்னை பார்த்து மேரேஜ் ஆச்சான்னு கூட கேட்கல. பார்த்த உடனே உங்கள் ஃபேமிலி எங்கே இருக்காங்க, உங்கள் பசங்க பசங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்குறாங்க அக்கா. எதுக்கு அப்படி கேட்குறாங்க? அது சும்மா உங்களை கடுப்பேத்துறதுக்கு அந்த மாதிரி கேட்குறாங்க அன்புராஜன் ப்ரோ. அதெல்லாம் கண்டுக்காதீங்க. பொறாம உங்க மேலே. மனோஜ் ப்ரோ, அக்கா நான் சொன்ன பாட்டி சரியாக கூட என்ன பார்க்கல, ஆனால் அப்படி கேட்குறாங்க. ம் அது சும்மா பேசணுங்கிறதுக்காக பேசுவாங்கப்பா கூட்டத்தில். பாட்டிமாரெல்லாம் யாரும் கண்டுக்க மாட்டாங்க. வயசானவங்களையெல்லாம் யாரும் கண்டுக்க மாட் கண்டுக்க மாட்டாங்க. பேசுறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் நம்மள மாதிரி ஆள் மாட்டிக்கிட்டோம்னா சும்மா ஏதோ கேட்பாங்க. அவ்வளோதான். விட்டு விடுங்க விடுங்க. அன்புராஜன் ப்ரோ நல்ல பாட்டு அனுப்புங்க. மனோஜ் ப்ரோ, பழனியில் எத்தனை நாள் இருந்தீங்க? இதுக்கெல்லாமா வருத்தப்படுறது? அன்புராஜன் ப்ரோ, மனோஜ் ப்ரோ, அதுக்கு ஃபீல் பண்ணாதீங்க. அது கண்ணு தெரியாத பாட்டியாக இருக்கும். ஆனால் என்ன கேட்டாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் நல்லா கண்ணு தெரிஞ்சவங்க. அச்சச்சோ, அது உங்களை சும்மா கடுப்பேத்துறதுக்காக பேசுகிறாங்க அன்புராஜன் ப்ரோ. கண்டுக்காதீங்க. நம்ம நாலு பேர் நல்லா இருந்தால் மக்களுக்கு பிடிக்காது, எதையாவது ஒன்று சொல்லுவாங்க. மனோஜ் ப்ரோ ஒன் டே அக்கா. அப்புறம் ஏன் லைவே நீங்கள் ரொம்ப நாள் வரல?
காலையிலேருந்து வேலை பார்த்தது தூக்கமாக வர மாதிரி இருக்கு. அவங்க அன்புராஜன் ப்ரோ அவங்களெல்லாம் விட்டு தள்ளுங்க. அந்த கிழவி மாதிரி பாட்டி மாதிரிலாம் ஒரு பிரச்சனை அவங்களுக்கெல்லாம். அண்ட் மனோஜ் ப்ரோ அதுக்கு ஃபீல் பண்ணாதீங்க. அது கண்ணு தெரியாத பாட்டியாக இருக்கும். ஆனால் நான் என்ன கேட்டாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் நல்லா கண்ணு தெரிஞ்சவங்க. ஷப்பா எப்பா. சரி, ரெண்டு பேரும் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கிற வழியை பாருங்க. ஏதாவது ஒரு நல்ல பொண்ணை பார்த்து எது அமையுதோ அதை கட்டிக்கோங்க. லவ் பண்ணா லவ் பண்ண பொண்ணை கட்டிக்கோங்க. இல்லைன்னா வீட்டில் பார்க்குற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோங்க. சரியா? வேலை இருக்கு, நல்ல பையனாக இருக்கேன், குடிக்க குடியெல்லாம் கிடையாது அப்படின்னா மட்டும் கல்யாணம் பண்ணுங்க. ஓகேவா? இல்லை நான் தண்ணி அடிப்பேன், தண்ணி அடிப்பேன், டெய்லி தண்ணி அடித்தா தான் எனக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறவங்கெல்லாம் பொண்ணு கட்டிக்கிறாதீங்க. சரியா? மனோஜ் ப்ரோ விடுங்க ப்ரோ. குழந்தை பிறந்த உடனே அந்த பாட்டி கையில் கொடுத்துருங்க. முதல் தீர்த்தம் பாட்டிக்கு. அந்த பாட்டி உயிரோட இருந்தால் பார்ப்போம். குழந்தை பிறந்த உடனே அந்த பாட்டி கையில் கொடுத்துருங்க.